Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி ரெசிபியை நான் செய்த முறையில் அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, இது காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையே நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் வேர்க்கடலையுடைய தோலை நீக்கிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 4 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் 1ன்னா தக்காளி பாதி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்த பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாத்தையும் மிதமான தீயிலே ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா சூடு ஆற வச்சுக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை ஆறுனதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதக்கணும் பார்த்திங்கன்னா அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் வச்சு சாப்பிடலாம், தண்ணியாகவும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 வரமிளகாய், கருவேப்பிலை வாசனைக்கு. இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் வேர்க்கடலை சட்னி செஞ்சுருப்பீங்க.
இந்த முறையில் வேர்க்கடலை சட்னி ஒரு வாட்டி செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வேர்க்கடலை எப்பயுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு அரைக்கும் போது சட்னி சுவையே வேறு லெவலுங்க. இட்லிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த வேர்க்கடலை சட்னி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.